ஐயா சகாயம் அவர்கள் மக்கள் பாதைங்கிற பேர்லேயே முதல்ல அவருக்கு பின்னாடி பல இளைஞர்கள் இருந்தாங்க. அவரை அரசியலுக்கு கொண்டு வரணும்லாம் சொல்லிட்டு சென்னை போன்ற நகரங்கள்லேயே மக்கள் எல்லாம் வந்து இளைஞர்கள் குறிப்பாக அப்போ அந்த காலத்துலலாம் ஊர்வலம் போனதெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவருக்கு வந்து ஒரு பெரிய தமிழ்நாட்டில் ஒரு நேர்மையாளர், ஒரு லஞ்சம் இல்லாத ஒரு ஆள், நஞ்ச லஞ்சம் தவிர நெஞ்சம் திமிருங்கிற அந்த ஒரு கோட்பாடோட எல்லா திமுக, அண்ணா திமுக இது வரைக்கும் ஆட்சியில் இருந்தவர்களெல்லாம் பெரிய அளவுக்கு வந்து அடக்குமுறைகளெல்லாம் எதிர்கொண்டு தன்னை தானே நிலைநாட்டிக்கிட்ட ஒரு பெரிய ஆளுமை. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவர் சகாயம் மாதிரி ஆட்கள் எந்த கட்சிக்கு போனாலும் பலம் தான். அப்போ அவர் மாதிரி நபர்கள் நம்ம கட்சிக்கு வந்தால் நல்லதுன்னு தெரிகிற எந்த கட்சியாக இருந்தாலும் அவரை நேரடியாக போய் அணுகலாம். இதில் வந்து ஐயா சகாயம் அவர்கள் வந்து நீங்கள் நாம் தமிழருக்கு வரதா பேசுகிறாங்கன்னு கேள்விப்படும்போது அவராக வந்து சேர்ற வரைக்கும் சீமான் வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் கூட கிடையாது. அவங்களுக்கு இந்த மாதிரி தோற்று இருக்குது, அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குதுன்னா இவங்களே அவங்கள சந்திக்கலாங்கிறேன் நான்.
இவங்களை அப்ரோச் பண்ணி
அப்ரோச் பண்ணணும். நான் அதனால தான் சொல்றேன். அப்போ இன்னைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய பெருவாரியான பிரச்சனைகளுக்கு தொண்ணூத்தொன்பது சதவீத பிரச்சனைகளுக்கு இந்த ஊழல் தான் அடிப்படை பிரச்சனை அப்படிங்கிறது நல்ல தெளிவாக புரியுது. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது சகாயம் அவர்கள் வந்து நாம் தமிழருக்கு வந்தால் இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய பார்வை வந்து திரும்பும் இல்லையா? இது வரைக்கும் சீமானை பார்க்காத இளைஞர்கள் இப்போ சகாயம் ஐயா போகும்போது அவரை பார்த்து இருக்கிறீங்க. இன்னும் அந்த வயசு இளைஞர்கள் மட்டும் இல்லை, இன்னைக்கு சகாயம் ஐயா அவர்களை கடந்த ஒரு இருபது முப்பது வருஷமா பல பேர்த்துக்கு சமுதாயத்தில் தெரியும். அப்போ அந்த இளைஞர்கள் ஜென்சியை கடந்த வயதிற்கு பெரிய வயதில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய பார்வையும் திரும்பும் இல்லையா? ஓ, இவரே வந்து அங்கே போறாருன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும் இல்லையா? அவர் தனிப்பட்ட முறையில் வந்தாலும் அவர்னால செய்யறதுக்கு வந்து தோதுப்படாது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு தனி மனிதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதெல்லாம் மாத்திர முடியுமானா ரொம்ப கஷ்டம். அவருக்கு ஒரு பெரிய சிறந்த கட்டமைப்பும் அவருக்கு சிந்தனையை வந்து சார்ந்து இருக்கக்கூடிய எந்த விதமான பக்க பலன்களும் ஒரு மறைமுகமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நேர்மறை சிந்தனை கொண்ட ஆட்களினுடைய ஒரு டீம் வந்து வேணும். ஸோ அந்த மாதிரி ஒரு டீம் வந்து அவர்.
அரசியல் கருடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சரண்ராஜ், அட்டகாசமாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், சகாயம் ஐஏஎஸ் அவரோட உதவியாளர் ஒரு ரெண்டு மா ரெண்டு மூணு மாதங்களுக்கு முன்னாடி பேசும்போது நாம் தமிழர் கட்சியில வந்து சகாயம் ஐஏஎஸ் இணைவதற்கு கொஞ்சம் ஆர்வம் காட்டுறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தார். அது ஒரு பேச்சுக்கள்லாம் போயிட்டு இருந்து இப்போ அதை வந்து சமீபத்தில் சகாயம் அவர்கள் கொடுத்த நேர்காணலில் அவர் பேசும்போது மண் வளம் இயற்கை அதை சார்ந்து அதை வந்து அதற்காக போராடக்கூடிய கட்சிக்கு தான் நான் இணைவேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதற்கான கட்சியாக இப்போ naam tamizhar தான் வந்து மறைமுகமாக அவர் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழரும் சொல்லிட்டு வராங்க. எப்படி பாக்குறீங்க சார் இது இது
ஐயா சகாயம் அவர்களுக்கு சமுதாயத்து மேலே ஒரு பெரிய பேரன்பும் ஒரு பெரிய நல்ல பார்வையும் உண்டு. இளைஞர்களை குறிப்பாக நல்ல வழி நடத்தணும், ஒரு சமுதாய சீர்திருத்தத்தை கொண்டு வரணுங்கிறதுல குறிப்பாக இந்த மாதிரி லஞ்ச ஊழல் இல்லாத ஒரு சமூகம் அப்படிங்கிறது. ஏன்னா இன்றைக்கி என்னுடைய பார்வையும் அதே தான். இன்றைக்கி வந்து ஒரு தீவிரவாதத்தை விட மோசமானது ஊழல்வாதம். அப்போ இன்றைக்கி வந்து ஒரு மற்ற எந்த சாதியவாதம் மதவாதம் அப்படி இப்படின்னா கூட எல்லாத்தையுமே குழி தோண்டி புதைக்கிறது வந்து இந்த ஊழல்வாதம். அந்த ஊழலை ஒழிச்சாவே எல்லா இடத்துலையும் மற்றதெல்லாம் தன்னால் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பிரதானமான வாய்ப்பு இருக்கிறதா தெரியுது.
சரியாயிடும்,
ஸோ ஐயா சகாயம் அவர்கள் மக்கள் பாதைங்கிற பேர்லேயே முதல்ல அவருக்கு பின்னாடி பல இளைஞர்கள் இருந்தாங்க. அவரை அரசியலுக்கு கொண்டு வரணும்லாம் சொல்லிட்டு சென்னை போன்ற நகரங்கள்லேயே மக்கள் எல்லாம் வந்து இளைஞர்கள் குறிப்பாக அப்போ அந்த காலத்துலலாம் ஊர்வலம் போனதெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவருக்கு வந்து ஒரு பெரிய தமிழ்நாட்டில் ஒரு நேர்மையாளர், ஒரு லஞ்சம் இல்லாத ஒரு ஆள், நஞ்ச லஞ்சம் தவிர நெஞ்சம் திமிருங்கிற அந்த ஒரு கோட்பாடோட எல்லா திமுக அண்ணா திமுக இது வரைக்கும் ஆட்சியில் இருந்தவர்களெல்லாம் பெரிய அளவுக்கு வந்து அடக்குமுறைகளெல்லாம் எதிர்கொண்டு தன்னை தானே நிலைநாட்டிக்கிட்ட ஒரு பெரிய ஆளுமை. ஸோ அவருக்கு வந்து சமுதாயத்தின் மேலே பார்வை இருக்குது. ஆனால் அதே சமயம் தேர்தல் அரசியல் மேலே ஒரு ஒரு பயம் கலந்த அணுகுமுறையும் அவருக்கு இருக்குது. ஒரு சமூக இயக்கமாக வந்து போய் செயல்படுறது வேற, இதே ஒரு தேர்தல்னு வந்தால் மக்கள்கிட்ட என்ன மாதிரி வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து மெட்ராஸில் மட்டும் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாதியே இல்லைங்கிற மாதிரி தெரியும். ஆனால் இந்த மெட்ராஸை பார்டரை தாண்டி வெளியே போனீங்கன்னா ஃபுல்லாக
தனித்தனியாக இருப்பாங்க
சாதி சார்ந்த அரசியல் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இல்லை இங்கே இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒவ்வொரு பொழப்புக்காக வந்தோம், ஊரை விட்டு ஊர் வந்திருக்கிறோம், நீங்களும் வெளியூரும் நானும் வெளியூர், இந்த மாதிரி எல்லாம் ஒன்று மண்ணுமா கலந்துருக்கும் போது யார் எந்த ஊர் என்ன ஏதுங்கிறதெல்லாம் ஒன்றும் தெரியாது.
பொழப்புக்காக.
இங்கே வந்து ஒரு சகோதரத்துவம், ஒரு மனிதாபிமானம், இது பொருளாதாரம், இதை வா வாழ்வாதாரம், இதை மட்டும் அடிப்படையாக வச்சு போகிறது. ஒரு கிராமப்புறத்துக்கெல்லாம் போகணுன்னா அவனுக்கு சோத்துக்கே இல்லைன்னா கூட அவனுக்கு வந்து அவன் என்ன சாதி, அவன் என்ன கூட்டம், அவன் யார், இவன் யார், சோத்துக்கு இருக்காது.
ஆனால் அவனை விட அவன் பணக்காரா இருப்பான்.
அவன் சோத்துக்கே இருக்காது. ஆனால் அவன் பழம்பெருமை பேசிக்கிட்டு வெட்டியா தண்டமாக போய்கிட்டு இருப்பான். ஸோ இந்த பார்வையெல்லாம் ஐயா சகாயம் அவர்கள்கிட்ட இருந்துச்சு. அப்பயே நம்ம அவருடைய மீட்டிங்லாம் நம்மளே போய் அட்டன்லாம் பண்ணியிருக்கோம். அவர் மேலே எனக்கும் ஒரு மரியாதையெல்லாம் நிறையா இருந்துச்சு, இப்பயும் இருக்குது.
ஓகே ஓகே
ரொம்ப நேர்மையான ஒரு மனிதன். ஆனால் ஒரு அரசியல்னு வரும்போது நீங்கள் வெறும் உங்களுடைய நேர்மையை மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. தேர்தல் யுக்திகள்ங்கிறது ஒன்று வேணும்.
மக்களை எதிர்பார்க்க மாட்டாங்கன்றீங்களா?
மக் ஏன்னா மக்கள் இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, இப்போ நீங்கள் ஒரு ராமன் உங்களுக்கு ஆட்சி புரியணும்னா மக்கள் அதுக்கு தகுந்தவர்களாக இருந்தால் தான் ராம ஆட்சி புரிய முடியும். அப்போ மக்களினுடைய தகுதி தராதரம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தானே மக்களால் தேர்ந்தெடுக்கப்படு. அதாவது மன்னர் ஆட்சியில தான் மன்னன் எவ்வளியோ மக்கள் அவ்வழி. ஆனால் ஜனநாயகத்தில் மக்கள் எவ்வழியோ அவ்வழி தான் ஆட்சியாளர். அப்போ இன்னைக்கு வந்து ஒருத்தரை தேர்ந்தெடுத்து நீங்கள் அனுப்பிச்சிட்டாங்க உட்கார்ந்ததுக்கு அப்புறம் என்ன, நேற்று வரைக்கும் யோக்கிய சிகாமணியாக இருந்தவர் இன்னைக்கு போய் எம்எல்ஏ எம்பி ஆன உடனே அவர் வந்து குற்றவாளியாக மாறிட்டாரா? இல்லை, நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சதே குற்றவாளியை தேர்ந்தெடுத்து அனுப்புகிறோம். எதனால? ஏன் சாதிக்காரன், ஏன் மதத்துக்காரன், ஏன் ஊருக்காரன், ஏன் கூட்டத்துக்காரன், அவன் ஐயாயிரம் ரூபா கொடுத்தான், மற்றவங்களாம் ரெண்டாயிரம் ரூபா தான் கொடுத்தான். அப்போ இந்த மாதிரி தன்னுடைய எனக்கு அதனால என்ன லாபம்னு பார்த்து பார்த்து அடுத்தவனுக்கு வாக்களிச்சனால இந்த குறுகிய மனப்பான்மையில வாக்காளர்கள் இருக்கிறனால நீ நீங்க தேர்ந்தெடுக்கிற மக்கள் எப்படி ராமன் ஆயிடுவாங்களா? அப்ப அந்த இடத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகத்துல அரசியல்வாதிகளை விட பொதுமக்கள் திருந்த வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கிறோம். ஆனா அரசியல்வாதிகள் அவங்க எப்பயுமே தொடர்ந்து குளிகாருங்கிறதுக்காக மக்களை நேர்மையாளர்களா வச்சிருக்கிற வரைக்கும் அவங்க வந்து அரசியல்வாதிகளை நோக்கி கை நீட்டி கேள்வி கேட்பாங்க. அதே மக்களை நீங்க குற்றவாளி ஆக்கிட்டீங்கன்னா, மக்களையே ஊழல்வாதிகள் ஆக்கிட்டீங்கன்னாக்கா உங்களை இன்னைக்கு யாருக்காவது இன்னைக்கு ஓட்டுக்கு கை நீட்டி காசு வாங்கியிருக்கிறது பல லட்சம் பேர் இருக்காங்க.
உண்மையிலே குற்றம் இருக்கு, நீ என்ன
ஓட்டுக்கு கை நீட்டி காசு வாங்கணும், எங்கேயாவது கை நீட்டிட்டே நீ ஊழல் பண்ற, லஞ்சம் பண்ற, லஞ்ச பணம் வாங்குறேன்னு இன்னைக்கு அரசியல்வாதி சொல்றதுக்கு எந்த வாக்குக்காக கை நீட்டி காசு வாங்க எந்த வாக்காளனுக்கு அந்த உரிமை இருக்குது, தராதரம் இருக்குது, தகுதி இருக்குது? அப்ப இன்னைக்கு இதனாலதான் நமக்கு வந்து இந்த கட்சிகள் எல்லாம் பிடிக்காம போறதுக்கு அவங்க மேல கோவம் வரதுக்கு காரணம் என்னன்னா, மக்களையே குற்றவாளி ஆக்கிட்டோம்னா நம்மளை எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. அப்ப இதெல்லாம் இருக்கும்போது ஐயா சகாயம் மாதிரி ஆட்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கிறது யதார்த்தமான உண்மை. என்னன்னா இந்த மாதிரி மக்கள் இருந்தாங்கன்னா எப்படி வந்து அவங்கள நம்ம வென்று கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கு. அவர் தனிப்பட்ட முறையில் வந்தாலும் அவர்னால செய்யறதுக்கு வந்து தோதுபடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு தனி மனிதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதெல்லாம் மாத்திர முடியுமானா ரொம்ப கஷ்டம். அவருக்கும் ஒரு பெரிய சிறந்த கட்டமைப்பும் அவருக்கு சிந்தனையை வந்து சார்ந்து இருக்கக்கூடிய எந்த விதமான பக்க பலன்களும் ஒரு மறைமுகமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நேர்மறை சிந்தனை கொண்ட ஆட்களினுடைய ஒரு டீம் வந்து வேணும். ஸோ அந்த மாதிரி ஒரு டீமை வந்து அவர் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கலாம். இவர் இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே மக்கள் பாதையினுடைய இயக்கத்தில் இருந்தவங்க தமிழ்நாடு இளைஞர் கட்சின்னு இருக்காங்க. ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது தமிழ்நாடு இளைஞர் கட்சின்னு. அந்த கட்சி கூட வந்து அவங்க கரம் கோத்து ஒரு முப்பத்தாறு நபர்கள் வந்து ஐயா சகாயம்னுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே தேர்தலில் நின்னாங்க. அவங்களால முழுசாக எல்லா இடத்துலையும் நிற்க வைக்கிறதுக்கு முடியல. ஏன்னா ரொம்ப கடைசியாக அந்த டெசிஷன் எடுத்தாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த டைமில் கட்டமைப்பும் கிடையாது. ஸோ அப்போ இதெல்லாம் வந்து ஒருத்தர் அரசியல் வர்றதுக்கு முன்னாடியே தன்னுடைய பலம் பலகீனம் ரெண்டையுமே அவங்க வந்து எவால்வேட் பண்ணுவாங்க இல்லையா? அதோட ஐயா சகாயம் அவர்கள் வெளிப்படையாக கள நிலவரம் என்னங்கிறது முழுசாக உணர்ந்தவர். அவர் ஐஏஎஸ் கலெக்டராக இருந்தவரோட மட்டும் இல்லாமல் ஒரு அடிப்படை மனிதனோட மனிதனாக வாழ்ந்த நபர். அவர் அலக் கல நான் கலெக்டருங்கிறனால ஒரு பெருசாக வந்து ஒரு படோபடமான வாழ்க்கையெல்லாம் இல்லை, ஒரு சாதாரண சாமானியனுடைய வாழ்க்கை என்னவோ அதுதான் ஐயா சகாயமனுடைய வாழ்க்கையும் கூட. ஸோ அப்போ வந்து இந்த அடித்தட்டில் என்னென்னலாம் சிக்கல்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குங்கிறதெல்லாம் அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவர் மாதிரி ஆளுமைகளும் வந்து அரசியலில் உள்ளார வர வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம்னு நான் பார்க்குறேன். ஏன்னா நல்லவர்களெல்லாம் ஒதுங்கிட்டா யார் வந்து இதை கரெக்ட் பண்ண முடியும்?
யாருமே
அப்போ நல்லவர்களும் உள்ளார வரணும். அப்போ நல்லவர்கள் உள்ள எண்ணிக்கையில் வர வரத்தான் நீங்கள் வந்து கெட்டவர்களுடைய எண்ணிக்கையை குறைக்க முடியும். ஒரே நேரத்தில் யா யார் யார் எல்லாம் கெட்ட அரசியல்வாதிகளை பூரா நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பாங்கன்னு யாருமே பண்ண முடியாது. அப்போ நீங்கள் ஒரு இடத்துல கெட்டதை குறைக்கணும்னா என்ன ஒரே வழினா, அந்த இடத்துல நல்லதை அதிகம் பண்ணுனீங்கன்னா கெட்டது ஆட்டோமேட்டிக். எப்படி நீங்கள் ஒரு ஒரு கோட்டை வந்து சின்ன கோடா பண்ணணும்னா என்ன பண்ணணும்?
பக்கத்துல பெரிய
பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போடணும். அப்போ இன்னைக்கு அரசியல்வாதிகள், இன்னைக்கு அரசியலில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வந்து ஒரு சரியில்லாத அரசியல்வாதிகள் இருக்காங்கன்னா, நல்ல அரசியல்வாதிகள் எப்போ அரசியல் உருவாகும்னா நல்ல அரசியல்வாதிகளுடைய எண்ணிக்கை அதிகமாகணும். அப்போ அதான் சொல்லுவாங்களே, நமக்கென போடா என்று நழுவுற நேரம் பார்த்து நாடு முழுவதும் நீயா போனா வீடு மட்டும் எது. அப்போ நமக்கு என்ன நமக்கு என்னன்னு எல்லாருமே ஒதுக்கிட்டாங்கன்னா நல்லவங்க பூரா, அப்புறம் எப்படி வந்து கெட்டதை வந்து நீங்கள் குறைக்க முடியும்? நீங்கள் கெட்டதை அழிக்க முடியாது. ஏன்னா யாரையும் ஒருத்தரை போய் அழிக்கிறதுக்கு சக்தி இல்லை. அப்போ நீங்கள் நல்லதை அதிகப்படுத்தப்படுத்த ஆட்டோமேட்டிக்காக இந்த கெட்டதுங்கிறது குறைஞ்சிரு வந்துடும். ஒரு காலத்தில் இந்த கெட்டது இல்லாமல் அதுவே தன்னைத்தானே அழிஞ்சு போயிடும்.
அழைத்துக்கணும்,
அப்படி தான் நம்ம வந்து இன்றைக்கி அரசியலையும் செய்ய வேண்டிய சூழலில் இருக்கும். அப்போ இன்னைக்கு காலகட்டத்தில், ஏன்னா இப்போ இன்னைக்கு நீங்கள் கெட்டவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சூழல் ஒரு மையப்புள்ளியில் இணைஞ்சிருவாங்க.
எதிரெதிராக இருந்தாலும்
ஏதாவது ஒரு மையப்புள்ளி அவங்களை இணைக்கும். ஒரு பதவியோ பணமோ அதிகாரமோ ஏதாவது ஒன்று இணைக்கும். ஆனால் இந்த நல்லவங்க கிட்ட பூரா பார்த்தீங்கன்னா என்ன சிக்கல்னா, நீ என்னை விட நல்லவனா நான் உன்னை விட நல்லவனா அப்படிங்கிற இந்த பிரச்சனையில் யாரும் ஒருத்தர் ஒருத்தர் கை கை கோர்க்க மாட்டாங்க.
நிச்சயமா
அரசியல்லையும் இதே தான், எல்லா எல்லா இடத்துலையும் இதே தான். இப்போ நல்லவனுக்குள்ள நீ நல்லவனா நான் நல்லவனாங்கிற இந்த போட்டியில் ரெண்டு பேருமே ஒன்றிணைய மாட்டாங்க. அது வந்து இன்னைக்கு மற்றவங்களுக்கு வந்து சாதகமாக போயிடும். ஸோ அதையெல்லாம் வந்து உற்று நோக்கி அரசியலில் இருக்கிறவங்களாகட்டும் எந்த தளத்தில் இருக்கிறவங்களாகட்டும் அந்த நல்லவர்கள் ஒன்றிணைங்கிறது ரொம்ப தேவையான ஒன்றா நான் பார்க்குறேன். இதில் வந்து ஐயா சகாயம் அவர்கள் வந்து நீங்கள் நாம் தமிழருக்கு வரதா பேசுகிறாங்கன்னு கேள்விப்படும்போது அவராக வந்து சேர்ற வரைக்கும் சீமான் வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் கூட கிடையாது. அவங்களுக்கு இந்த மாதிரி தோற்று இருக்குது, அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குதுன்னா இவங்களே அவங்கள சந்திக்கலாங்கிறேன் நான்.
இவங்களை அப்ரோச் பண்ணி
அப்ரோச் பண்ணணும். நான் அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் நல்லவங்க கிட்ட நான் என்ன போய் அவரை போய் பார்க்குறதா, அவர் என்னை வந்து பார்க்குறதா. இப்போ நிறைய அந்த ஈகோ வந்து நிறையா இருக்கும். இந்த நல்லவர்கள் மத்தியில் வந்து நிறைய ஈகோ இருக்கும். அவர் வந்து நம்மளை பார்க்கட்டும், நம்ம போய் அவரை பார்க்கட்டும், நம்ம போனால் நமக்கு ஒரு வீக்னஸ் ஆகிடும், அவர் போனால் இந்த மாதிரிலாம் ஒரு ஈகோ இருக்கும். அதெல்லாம் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு நம்ம செய்ய வேண்டியது நல்லது என்ன. அப்போ ஒன்று அவர் வரலையா, சரி நம்மளே போய் பேசுவோம் அப்படிங்கிறதும் தேவைதான். இன்னைக்கு சய சகாயம் மாதிரி ஐயா அவர்கள் வந்து எந்த கட்சிக்கு போனாலும் அது ஒரு சாதகமான சூழ்நிலை தான். அந்த கட்சி மேலே வந்து ஒரு நல்ல பார்வை வந்து கிடைக்கும். ஏன்னா அவர் வந்து பெரிய ஆட்சி அதிகாரத்துக்கு மேலெல்லாம் இந்த கிரானைட்டில் ஊழல்லாம் விசாரிக்கும் போதெல்லாம் எத்தனை பிரச்சனைகளை சமாளித்தாரோ அத்தனையிலும் எந்த இடத்துலையும் ஒரு துளி விட்டு கொடுக்காம, இல்லை அவர் கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு கொடுத்துருந்தாருன்னா இன்றைக்கி அவர் உலகத்திலேயே இருக்கக்கூடிய பெரிய செல்வந்தராவோ இல்லை வந்து ஒரு பெரிய நாட்டில் அவர் வந்து ஒரு ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருக்கலாம். ஸோ ஆனால் வந்து தன்னுடைய சமுதாயத்தில் ஏதாவது ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வரணும். காசு பணங்கிறது என்ன, நமக்கு சாப்பாட்டுக்கு இருக்கிறதுக்கு இடம் கொடுக்கறதுக்கு கூட அடிப்படை தேவைகளை மட்டும் நிறு பண்ணுறதுக்கு ஒரு பணம் இருந்தால் போதும். பணத்தினுடைய தேவை அதை தான், அதுக்கு மேலே ஒன்றும் பெருசு இல்லை. என்ன மீறி போனால் நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபா கார் வச்சுருப்பீங்க, இன்னொருத்தர் பத்து கோடி ரூபாய் கார் வச்சிருப்பார். இதுவும் கார் தான், அதுவும் கார் தான். ஸோ அப்போ அந்த அந்த வந்து ஒரு பணத்தினுடைய யதார்த்தத்தை புரிஞ்ச நபர்களாக இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவர் சகாயம் மாதிரி ஆட்கள் எந்த கட்சிக்கு போனாலும் பலம் தான். அப்போ அவர் மாதிரி நபர்கள் நம்ம கட்சிக்கு வந்தால் நல்லதுன்னு தெரிகிற எந்த கட்சியாக இருந்தாலும் அவரை நேரடியாக போய் அணுகலாம், அவராக வந்து சேர்த்துங்கிற அளவுக்கு அந்த மாதிரி நிறைய நல்லவர்கள் இருக்காங்க நாட்டில். ஐயா சகாயம் மட்டும் இல்லை, நிறையா பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் கண்டறிஞ்சு கண்டறிஞ்சு கூட்டிகிட்டு வரணும். அதில் அவங்களுக்கு அரசியல் ஆர்வமும் இருக்கணும். அவங்க வெறும் நல்லவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, அவங்களுக்கு அரசியல் ஆர்வம் இருந்தால் தான் அரசியல் அவங்க செயல்படவும் முடியும்.
ஆனால் சார், இப்போ முதல்ல சொல்லியிருந்தீங்க ஓட் பாலிடிக்ஸ்ல எந்த அளவுக்கு இது எது போதும் அப்படி, அதாவது அவர் வந்து ஓட் பாலிசி வந்து மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு எது போதும்ன்ற ஒரு கேள்வி இருந்தது. இப்போ தேர்தல் சமயத்தில் சகாயம் மாதிரி ஒரு ஃபேஸ் வந்து naam tamizhar கூட இணைகிறாங்கன்னா அவங்களுக்கு அது சாதகமாக அமையும்னு நினைக்கிறீங்களா naam tamizhar கட்சிக்கு?
கண்டிப்பாக அமையும் இல்லை. இன்றைக்கி ஒரு சகாயம்கிட்ட இன்றைக்கி யாராவது ஏதாவது வந்து அவர் வந்து மோதன்னு சொல்லிட முடியும் முடியுமா? மோசம்னு யாராவது இல்லை ஒரு மோசம்னு இன்னைக்கு வந்து எந்த அளவுக்காவது இன்றைக்கி ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கிறவர் எந்த அளவுக்கு அவர் வந்து ஆதாயம் தேடிக்கணும்னா எவ்வளவோ ஆதாயம் தேடிக்கலாம் இல்லையா?
இல்லை, நிச்சயமா.
நம்ம பல ஐஏஎஸ்களை பார்த்துருக்குறோம், எப்படி இருந்தவங்களாம் எங்கெங்கேயோ எப்படி எப்படியோ போனதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். சகாயம் அவர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் அதாவது பல ஐஏஎஸ்கள் இருக்காங்க. சயாக சகாயம்ங்கிறவர் அதிகமாக பேசப்பட்ட நபர். அந்த குறிப்பாக நேர்மைக்காக, ஊழல் ஒழிக்கிறதுக்காக, லஞ்சம் வாங்க மாட்டேங்கிறதுக்காக குறிப்பிட்ட மாதிரி அந்த டேக்ல வந்து இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர் மத்தியில் வந்து இந்த லஞ்சம் ஊழல் வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இப்போ நம்மளாம் இளைஞர் யாருப்பா லஞ்சம் வாங்கல போப்பா அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஜென்சி இளைஞர்கள் வந்து நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் இந்த லஞ்ச லாவண்யத்தினால, இந்த ஊழல்னால சமுதாயம் எந்த அளவுக்கு சீரழியுது, வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு கெட்டு போகுது. அப்போ இன்னைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய பெருவாரியான பிரச்சனைகளுக்கு தொண்ணூத்தொன்பது சதவீத பிரச்சனைகளுக்கு இந்த ஊழல் தான் அடிப்படை பிரச்சனை.
அப்படிங்கிறது நல்ல தெளிவாக புரியுது. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது சகாயம் அவர்கள் வந்து நாம் தமிழருக்கு வந்தால் இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய பார்வை வந்து திரும்பும் இல்லையா? இது வரைக்கும் சீமானை பார்க்காத இளைஞர்கள் இப்போ சகாயம் ஐயா போகும்போது அவரை பார்த்து இருக்கிறவங்க இன்னும் அந்த வயசு இளைஞர்கள் மட்டும் இல்லை, இன்னைக்கு சகாயம் ஐயா அவர்களை கடந்த ஒரு இருபது முப்பது வருஷமாக பல பேர்த்துக்கு சமுதாயத்தில் தெரியும். அப்போ அந்த இளைஞர்கள் ஜென்சியை கடந்த வயதிற்கு பெரிய வயதில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய பார்வையும் திரும்பும் இல்லையா? ஓ, இவரே வந்து அங்கே போறாருன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும் இல்லையா? அந்த வகையிலையும் அது எந்த கட்சிக்கு போனார்னாலும் அவருக்கு வேல்யூ ஆட் பண்ணுவாங்கன்னு நான் பார்க்குறேன்.
இதை தொடர்ந்து சமீபத்தில் தவெக செயற்குழு வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதில் விஜய் அவர்களோட ஸ்பீச் தான் கொஞ்சம் இப்போ சமூக வலைத்தளத்தையே ஆட்டியிருக்குன்னு சொல்லலாம். இவ்வளோ நாட்களாக திமுகவை விமர்சிச்சுட்டு வந்த விஜய் வந்து இப்போ அதிமுகவை அடிக்க தொடங்கி இருக்காரு. எப்படி பாக்குறீங்க அவர் வந்து இந்த முடிவை?
இல்லை, அவர் ஆரம்பத்துலேருந்தே விமர்சிச்சுட்டு தான் இருக்கார். அதாவது வந்து திமுக வந்து ஆட்சியில் இருக்கிறனால அவங்ககிட்ட இருந்து ஆட்சியை கைப்பற்றணுங்கிறனால நேரடியாக விமர்சிக்கிறார். திமுகவை விமர்சிக்காமையே கடக்கிறனால அதே ஒரு பெரிய விமர்சனம். அவர் என்ன சொல்றாரு, எனக்கும் திமுக அதிமுகவை அதிமுகவை விமர்சனம் செய்யாம கடந்து போறதே அதிமுகவை வந்து அது ஒரு வகையான விமர்சனம்.
அதிமுக
அவர் என்ன சொல்றாரு, டிவி கேக்கும் டிஎம் கேக்கும் தான் போட்டிங்கும் போது என்னன்னா தி அதிமுகவை நான் வந்து இன்னைக்கு போட்டியாளராக கருதலைங்கிற பொசிஷனிங் கொண்டு வராங்க. அது களத்துல உண்மையான நிலைப்பாடு என்னங்கிறது அது வேற, அதை விட்டுடுங்க. அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, நாமளும் திமுகவுக்கும் தான் ஃபைட்டு ஃபைட்டு ஃபைட்டுன்னு சொல்லும்போது அண்ணா திமுகவை வந்து இவர் ஒரு பொருட்டே படுத்தலையோ, அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு விமர்சனமாக்கப்படுது இல்லையா? இது எடுத்த உடனே நீங்க அண்ணா திமுகவை திட்டுனாதான் விமர்சனங்கிறதே கிடையாது. ஒருத்தர் நீங்க இருக்கிறதுலே வந்து நீங்க வந்து ஒருத்தர் ஒரு ஒருத்தரை ஒரு கண்டுக்காம போனீங்கன்னா அதுதான் பெரிய உதாசீனப்படுத்துற மாதிரி இதாயிரும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஜய் அவர்கள் ஆரம்பத்துல இருந்து, அதுவும் கரூருக்கு முன்னாடி நாமக்கல்ல பேசும்போதே என்ன சொல்றாரு, உங்க கட்சியில் இருக்கக்கூடிய அடிப்படை உறுப்பினர்கள் விரும்பாத கூட்டணியை போய் நீங்க வச்சிருக்கீங்கன்னு அவர் பெரிய அளவுக்கு அந்த கூட்டணியை சாடினார் அப்போ. ஆனா நானே ஆரம்பத்துலேருந்து என்ன சொல்லிட்டேன்னா, இவர் அதிமுக விமர்சிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இவர் யாருக்கிட்ட இருந்து ஆட்சியை கைப்பறிக்க கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க, திமுகவை. அப்ப திமுகவை நோக்கி தான் இவருடைய விமர்சன கணைகள் கூரா இருக்கணும். நிறைய பேர் கேட்பாங்க, ஏங்க இவர் பாரதிய ஜனதாவை விமர்சிக்கல, அண்ணா திமுகவை விமர்சிக்கல, அவங்கள நீங்க ஆளுங்கட்சி. அப்போ நீங்க வந்து உங்களுடைய பார்வை பூராமே ஆட்சி யாருக்கிட்ட இருந்து வாங்குறதுல இருக்கும். அப்போ இந்த இடத்துல நீங்க பாரதிய ஜனதாவை விமர்சிச்சு அண்ணா திமுக விமர்சிக்கும் போது என்ன ஆகும்னா இந்த கூர்மை கணைகள் வந்து மழுங்கி போயிடும். அப்போ உங்களுடைய அந்த கிரிட்டிக்ஸ் வந்து அது உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும்போது என்ன ஆகும்னா அந்த திமுக மேலே வைக்கக்கூடிய அந்த பலமான விமர்சன கலைகளினுடைய தாக்கம் குறைஞ்சு போயிடும். ஆ அப்போ என்னப்பா அண்ணா திமுக இது வரைக்கும் ஆண்டவங்க அவங்க மட்டும் தப்பு செய்யலையாப்பா, அப்போ திமுகவை மட்டும் என்னப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சமரசத்துக்கு போயிடும்.
அதனாலதான் அவங்க வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து டிஎம்கேவை வந்து அவங்க தாக்குறது அது சரியான ஒரு அணுகுமுறைன்னு நான் பார்க்குறேன்.
ஆனா அந்த அதிமுக கூட்டணி வந்து கிட்டத்தட்ட உறுதி இறுதி ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த குற்றச்சாட்டையே வந்து வைக்கிறேன். இவ்வளவு நாட்கள் அமைதியா இருந்தாரு, இப்போ அதிமுக கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, அவர் கூட வருவாங்கன்றவங்களா இப்போ அதிமுக கூட்டணி போயிட்டாங்களேன்ற இதுல தான் அவர் பேசுறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல சார்.
இல்லை, அது என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் பேசி ஆகணும், அதில் மாற்றுக்கிறது இல்லை. அப்போ இப்போ கூட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி என்டிஏ கூட்டணி பயங்கர வலுப்பெற்றிருக்கு, இன்றைக்கி எட டிடிவிலாம் போகவே மாட்டாருன்னாங்க, போயிருக்காங்க. இன்னும் வந்து ஃபென்சிட்டர்ஸ் நாலே பேர் தான் இருக்கிறாங்க. அம்மையார் பிரேமலதா அவர்கள், ஐயா டாக்டர் ராம்தாஸ் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், இன்னும் காங்கிரஸ் எந்த பக்கம் போகிறதுன்னு காங்கிரஸும் முடிவு.
ஓபிஎஸ் இன்னமும் காங்கிரஸ் ரேஸ்ல தான் இருக்கு.
ஆமாம், எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா இல்லை நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருப்போம், வேற எங்கேயும் போக மாட்டோம்னு சொன்ன மாதிரி தகவல் இல்லையே.
இல்ல, பட் வருவாங்களான்ற கேள்வி இருக்கு.
அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் சத்தியமூர்த்தி பவனில் வந்து யார் கூட கூட்டணி போகலான்னு சர்வே எடுத்தாங்களா இல்லையா கிரீஷ் சோடங்கர்?
இதுதாங்க
அப்போ அதை எடுக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருப்போம்னா தவெக கூட போகலாமான்னு ஏன் சர்வே எடுக்கிறாங்க?
நிச்சயமா.
அப்போ காங்கிரஸும் இன்னும் எந்த பக்கம் கூட்டணிங்கிறத முடிவு பண்ணல. இல்லைன்னா அவங்க அறிவிச்சிருக்கணும் இல்லை. இப்போ டெல்லிக்கு கூப்பிட்டாங்க நாற்பத்தோரு பேர்த்த, அறிவிச்சிட்டாங்களா?
ஆனா டெல்லி தலைமை சொன்னதா ஒரு விஷயம் வெளியே வந்ததுல, கூட்டணி பத்தி நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போய் வேலையை பாருங்கன்ற மாதிரி
ம். அப்போ என்ன அர்த்தம்? கூட்டணி பற்றி யாரும் பேசாதீங்க, கூட்டணி நாங்கள் பார்த்துக்கிறோன்னா என்ன அர்த்தம்? இன்னும் கூட்டணி முடிவு பண்ணல, நாங்கள் முடிவு பண்ணி சொல்கிறோம் தானே அர்த்தம். முடிவு பண்ணியிருந்தா ஏப்பா திமுக கூட தான் கூட்டணியில் இருக்கோம், யாரும் வேற எதையும் பேசாதீங்க, திமுக கூட்டணியில் தான் இருக்கோம், போய் நீங்கள் வேலையை பாருங்க, எத்தனை சீட்டு ஆட்சியில் அதிகாரத்திலையும் பங்கு இருக்குதா இல்லையாங்கிறத நாங்கள் பேசிக்கிறோம் அப்படி இல்லை சொல்லியிருக்கணும். கூட்டணியை பற்றி நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் போய் வேலையை பாருங்கன்னா என்ன அர்த்தம்
யார் கூட முடிவு பண்றது நாங்க பண்ணிக்கிறோம்.
தெரியல. அப்போ அதனால தான் நான் சொல்றேன், இன்றைக்கும் காங்கிரஸும் எந்த பக்கம் கூட்டணிங்கிறது இல்லாமல் முடிவில் இருக்காங்க. அப்போ வந்து இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இன்னைக்கு விஜய் அவர்கள் பேசி ஆரம்பிக்கணும். நீங்கள் அதாவது வந்து ஒரு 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 ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரே இடத்துல ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒரே ஸ்ட்ராட்டஜி எல்லா இடத்துலையும் உங்களுக்கு செல்லுபடியாகாது. அந்தந்த கால்நாள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ராட்டஜியை வந்து அடாப்ட் பண்ணி ஆகணும். இன்றைக்கி அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து என்னது இப்போ அதிமுகவை வந்து விமர்சிக்கிறாங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே விமர்சிச்சுட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி பாரதிய ஜனதாவை கொள்கை எதிரின்னு தான் ஒரு விஜய் சொன்னா அப்படி. அப்போ அதிலெல்லாம் வந்து அவங்க அவர் ஏதோ பயந்த மாதிரிலாம் தெரியல. அது ஈரோடு மீட்டிங்லேயே கூட சொல்கிறார்ல, நம்ம பேர் சொல்லலை பேர் சொல்லலைன்னு சொல்கிறாங்க, நம்மளுடைய எதிரி யாருன்னு கேட்குறாரு. க்ரௌடை பார்த்து அதை விட மக்கள் வாயிலேருந்து வர வைக்கிறது பெரிய விஷயம் இல்லையா?
ஆனா அவர் வாயில இருந்து வரணும் இல்ல சார்?
இப்போ விஜய் சொல்றதை விட விஜயை ஃபாலோ பண்றீங்க, அவர் என்ன டெமான்ஸ்ட்ரேட் பண்றாருன்னா ஈரோடு மீட்டிங்ல நான் பேரையே சொல்லலைங்கிறாங்க. அப்ப நான் பேரை சொல்லலைன்னா மக்கள் குழம்பி போயிருக்கணும் இல்லையா? தொண்டர்கள் பூரா குழப்பத்தில் இருக்கணும், ஐயோ இவர் யாரை எதிர்க்கிறாருன்னே தெரியலையேன்னு. அப்ப நம்மளுடைய அரசியல் எதிரி யாருங்கும் போது திமுகன்னு தெளிவா சொல்றாங்க, கொள்கை எதிரி யாருங்கும் போது பாரதிய ஜனதா அப்படின்னு தெளிவா சொல்றாங்க. இப்ப இதுல நான் என்ன சொல்ல வேண்டியது இருக்கு, என்னுடைய மக்கள் உங்களுக்கு புரிஞ்சா போதுங்கிறத டெமான்ஸ்ட்ரேட் பண்றாரு அங்க.
புரியுது.
அப்ப இதுல அரசியல் இருக்கிறவங்க வந்து ஏய் ஏங்க நீங்க வந்து சொல்லல, ஏங்க நீங்க அதெல்லாம் அவரையும் சொல்றாரு, பாஸ் நீங்க கேட்கறதுக்காகலாம் நான் எல்லாத்தையும் திட்டிட்டு இருக்க முடியாது, எனக்கு யாரை விமர்சிக்கணும்னு தோணுதோ அவங்கள மட்டும் தான் விமர்சிப்பங்கிறார். அப்ப நீங்க கேட்கறதுக்காக ஏங்க எங்களை மட்டும் நாலு அடி அடிக்கிறீங்களே, அவனை ஒரு ரெண்டு அடி போடுங்கன்னு நீங்க கேட்கற மாதிரி இருக்குது அப்படிங்கிறார். அப்பட்டமா நாங்க அவரை விமர்சிக்கும் போது நாங்க விமர்சிப்போங்கிறார். அது இது ஒவ்வொருத்தனுடைய அணுகுமுறை.
இப்போ டிடிவியோட வருகைக்கு பின் வந்து தென் மாவட்டங்களில் வீக்காக இருந்த அதிமுக திருப்பி இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது உண்மை நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் டிடிவி தினகரனால பெரிய பாதிப்பு வரும்னு எதை வச்சு சொன்னாங்க?
அவர் தென் மாவட்டங்கள் அவருக்குன்னு ஒரு சமூக வாக்குகள் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
அதனால தானே இப்போ அதிமுக பெரிய தோல்வியை சந்திக்கும்னு சொன்னாங்க. இப்போ அவர் கூட பிறந்து வந்ததுக்கு அப்புறம் அது அப்படியே ஆப்போசிட்டா எல்லாம் மாறணும்.
நிச்சயமா.
அப்போ அது கரெக்டு தானே? இதை சொன்னவங்க தானே, அவங்க அவங்க தானே சொன்னாங்க.
அதே மாதிரி டுவெண்ட்டி ஒன்ல பல தொகுதிகளில் வந்து இவங்க தோக்கிறதுக்கு ஒரு மேஜர் ரீசனாக டிடிவியாக இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட பல தொகுதிகள் நாற்பதாயிரம் வாக்குகள் கிட்டலாம் எடுத்திருக்காரு. நீங்க சொல் நீங்க அடிக்கடிக்கு சொல்லுவீங்க அந்த ஒரு லட்சத்தி எவ்வளோ சார் அது இவ்வளோ வாக்குகள் வித்தியாசத்துல தோத்தாங்க அப்படின்னு.
என்னது ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒரு வாக்குல முப்ப நாற்பத்தி மூணு சீட்டை பறி கொடுத்தாங்க.
அதுக்கு அதுக்கு அதிகமாகவே டிடிவியும் ஸ்கோர் பண்ணியிருந்தார். இப்போ டிடிவியோட மீண்டும் இணைவுன்றது வந்து திமுகவுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கா?
கட்டாயமா. என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது இந்த எலெக்ஷனில் வந்து நம்ம சிஸ்டம் வந்து ஃபர்ஸ்ட் பாஸ் the post.
நிச்சயமா.
நம்ம வந்து இன்றைக்கி மெஜாரிட்டியை பற்றி பேசக்கூடாது, மெஜாரிட்டியை பற்றி பேசக்கூடாதுன்னா நம்ம எலெக்ஷன் சிஸ்டமே மெஜாரிட்டினிசம் சிஸ்டம் தான். இப்போ மூணு பேர் நிற்கிறோம், மூணு பேர்த்தில் வந்து யார் யாரை விட ஒரு ஓட்டு யார் கூட வாங்கியிருக்காங்களோ அவங்க தான் ஜெயிச்சார்.
அதான் நிச்சயமா
அப்போ இது மெஜாரிட்டினிசமா இல்லையா?
நிச்சயமா அதான் தெரியும்.
நம்ம எலெக்ஷன் சிஸ்டமே மெஜாரிட்டி சிஸ்டம் தான். ஃபர்ஸ்ட் பாஸ் the post, யாருக்கு கூட ஒரு ஆள் கூட இருந்தாலும் அவர் தான் இன்றைக்கி ஆட்சியாளர். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இன்றைக்கி டிடிவி அவர்கள் வந்து போன தடவை ரெண்டு புள்ளி மூணு அஞ்சு சதவீதம் வாக்கு வாங்குறாங்க. ஜெயிக்கல சீட்டு எதுவுமே. ஆனால் வந்து பல இடத்துல வந்து அதிமுக தோக்கிறதுக்கு காரணமாக இருந்தது வந்து டிடிவியினுடைய வாக்கு பிரிஞ்சது. அப்போ இன்னைக்கு அவர் கூட போகிறாங்கன்னாக்கா அந்த சமூகத்தினுடைய வாக்கு வரும்போது அது அதிமுக பலம் தானே, பலகீனம் இல்லையே.
நிச்சயமா.
ஸோ அதனால் அது பலமாக தான் வரும்.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். ஜனநாயகன் படம் எப்போ ரிலீஸ் ஆகுன்றது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இன்று கோர்ட்டில் அந்த கேஸ் வந்து வந்திருக்கு. என்ன தீர்ப்பு அளிச்சிருக்காங்க சார்?
இல்லை, அவங்க வந்து இப்போ சொல்கிறது வந்து திருப்பி சிங்கிள் ஜட்ஜுக்கே நீங்கள் போங்க, சிங்கிள் பெஞ்சுக்கே போங்கன்னா அவங்க தான் ஆரம்பத்தில் விசாரித்தது.
டபுள் பெஞ்சிலேருந்து சிங்கிள் ஜட்ஜ்
நமக்கு நம்ம கேட்க வந்த ஒரே கேள்வி என்னன்னா, சிபிஎஃப்சிக்கு நீங்கள் அவங்க சொல்லக்கூடிய கருத்தை கேட்கறதுக்கு காலம் கொடுத்துருக்கலாமேன்னு தான். அப்போ என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு தெளிவாக என்ன புரியுதுன்னா, சிங்கிள் ஜட்ஜு கொடுத்த தீர்ப்பின் மேலே அவங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. சிபிஎஃப்சிக்கு நேரம் கொடுத்தீங்களா? அவங்க ஏதோ ஒரு கருத்தை சொல்லணும்னு நினைக்கிறாங்க, அது நியாயமோ நியாயம் இல்லையோ, அதுக்கு நீங்கள் ஒரு காலக்கெடு கொடுத்துருக்கலாமே. இப்போ எப்படி வந்து உங்களுக்கு திருப்பரங்குன்றத்துக்கு சிங்கிள் ஜட்ஜு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கண்டெம்ட் போனாங்க, திருப்பி என்ன பண்ணாங்க, அந்த கோர்ட்டு வந்து எடுத்து பழைய மாதிரியே அவரே ஐயா விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஜிஆர்எஸ் சுவாமிநாதன் அவர்கள்ட்ட தான் வந்துச்சு. அந்த மாதிரி இப்போ இவங்க என்னன்னா திருப்பி சிங்கிள் ஜட்ஜே விசாரிக்கட்டும், நம்ம கேட்டது வந்து சிபிஎஃப்சியினுடையக்கு நேரம் கொடுத்து அவங்களுடைய வாதங்களை கேட்கலாமேன்னு.
வாதங்களை கேட்டு
அப்போ திருப்பி போகும்போது இன்னைக்கு அவங்க சொல்லக்கூடிய அந்த வாதங்கள் ஏற்கனவே சிங்கிள் ஜட்ஜு கொடுத்த தீர்ப்புகளுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு வந்து வேலிடிட்டி இருக்கும். இவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் என்னங்கிறதையும் அவங்க பார்ப்பாங்க. பார்த்து இது வந்து ஒரு நல்ல சாதகமான தீர்ப்பு ஜனநாயகன் அவர்களுக்கு படத்துக்கு வரும்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். அப்படியே இதுக்கு வந்து இன்னும் முட்டுக்கட்டையை நீடிச்சிட்டே போனாங்கன்னா இது விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும்.
ஏன்னா இன்னைக்கு மக்கள்கிட்ட இருக்கிறது பூராமே என்ன ஒண்ணுனாக்கா, தேவையில்லாம இந்த படத்தை தடுத்து நிறுத்தி ஒரு வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியை நீங்க தடுக்கிறீங்க. ஒரு சாதாரண ஒரு திரைப்படத்தை கூட ஒருத்தர், ஏன்னா இது வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்ல வருது. அப்போ ஒரு ஒரு மனிதனுடைய அடிப்படை, ஏன்னா இன்னைக்கு சிங்கிள் ஜட்ஜ் வந்து தெளிவாக ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இது வந்து நீங்க திருப்பி கம்ப்ளைண்ட்னா கூட நீங்க இது வந்து ஆஃப்டர் தாட் நீங்க பின்னாடி போய் யோசிச்சுட்டு வந்து கொடுத்துருக்குறது, இது வந்து ஒரு பெரிய டேஞ்சரஸ் ட்ரெண்டை உருவாக்குன்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. பிடி ஆஷா அவர்கள் நீதியரசர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ வந்து இது தேவையில்லை. இன்னைக்கு மக்கள் மத்தியிலும் என்ன இருக்கு, ஒரு படம் இன்னைக்கு தீப பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருந்தா இந்நேரம் யாராவது ஜனநாயகனை பற்றி பேசிட்டு இருப்போமா?
சிம்பத்தியா போ.
அது பாட்டுக்கு வந்து படம் வந்து ஓடி கலெக்ஷன் என்னவோ ஏதோ அது பாட்டுக்கு முடிஞ்சு போயிருக்கும். இப்போ அன்னைக்கு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறத விட இன்னைக்கு அதிகமாக ஜனநாயகன் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு அந்த படத்தை பார்க்கலான்னு இருந்தவங்களை விட இன்னைக்கு அந்த படத்துல என்னதான் அப்படி பிரச்சனை, எதுக்கியா போட்டு இந்த மனுஷனை போட்டு இப்படி நசுக்கிறாங்கன்னு போய் பார்க்கணுங்கிற அளவு இருக்குதோ இல்லையோ, போய் பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு இந்த படத்தை பெரிய அளவுக்கு ஓட வச்சிருவாங்க. அதனால வந்து எனக்கு தெரிஞ்சு சிங்கிள் ஜட்ஜு கிட்ட போகும்போது உடனடியாக அவங்க வந்து ஒரு சாதகமான தீர்ப்பை தான் கொடுப்பாங்க. இன்னும் இதை யாராவது வந்து சிபிஎஃப்சி வந்து இழுத்தடிக்கணுங்கிற நோக்கில் பண்ணுனாங்கன்னா ஒரு பெரிய அரசியல் ஆதாயத்தை அவங்களே வந்து விஜய் அவர்களுக்கு வலுப்படுத்தி கொடுக்குறாங்கிறதா என்னுடைய பார்வையாக இருக்கு.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார். நன்றி.